எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து கிச்சனில் வந்து சமையல் இல்லாமல் ஒரு ஸ்வீட்டோடு தான் இன்னைக்கு வந்து இந்த விளாக் ஆரம்பிக்க போகிறோம்.
ம்.
இன்னைக்கு வந்து என்னுடைய பையனுக்கு பிறந்த நாள். உங்களுடைய ஆசீர்வாதம்லாம் கண்டிப்பாக வேணும். பெரியவங்களோட ஆசீர்வாதம்லாம் கண்டிப்பாக வேணும்.
வாழ்த்துங்கள்.
ஆமாம், எழுந்து காலையில் எழுந்து குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு ஏதோ சிம்பிளாக ஒரு சமையல் இன்னைக்கு முடிச்சிட்டோம்.
எப்பவுமே வந்து ஒரு விசேஷம்னா அம்மா ஒரு தடால் புடால் ஒரே வாழை மெனுவா தான் இருக்கும்.
நிறையா செய்வோம். ஆமாம், இன்றைக்கும் அப்படிதான் பிளான் பண்ணோம்.
ஒரு 7 ஐட்டம்.
வேணாமா சிம்பிளாக பண்ணிடலாம், நல்லா சின்ன குழந்தை.
ஆமா. எல்லா நாளும் அம்மா புடிச்சு சாத்துதான் சாத்திடுவாங்க இந்த சமையல்ல மட்டும். அது கட்டுப்படுத்தவே முடியாது.
ஆமாம்,
அப்புறம் நம்ம கிட்ட ஒரு 4 செய்யறம்பாங்க, இல்லைன்னா 2 செய்யறம்பாங்க. 2ன்னா 8 ஆகும் பார்த்துங்க, 4ன்னா 10 ஆகும். அந்த மாதிரி செஞ்சு வச்சிருவாங்க. ஒரே ஃபார்மேட்ல போகாம சிம்பிளா முடிச்சாச்சு.
பிரியாவும் மாப்பிள்ளை வந்தாங்க. மாப்பிள்ளை வந்து பிரியா விட்டுட்டு வேலைக்கு போயிட்டாங்க. பிரியாவும் இருந்தது, வேணாமா எப்பவுமே நிறைய கஷ்டப்பட்டு செய்கிறீங்க, ஒவ்வொரு நாள்லையும் வந்து நிறைய சமைக்கிறீங்க, ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறீங்க, அதனால வேணாம், அதனால சிம்பிளாக இருக்கட்டும்.
ஆமா. வேலை யாருக்குன்னா அம்மாவுக்கு தான் கடைசியில. அதனாலே வேணான்ட்டோம்.
நான் அதான் சொன்னேன், பரவாயில்ல இந்த வருஷம் நான் சிம்பிளாக பண்ணுறேன், அடுத்த வருஷம் வந்து மருமகளை வச்சு நான் நிறையா செஞ்சுக்கிறேன் அப்படின்னு இருக்கிறேன்.
நான் அப்பயும் முதல்ல இருந்து ஆரம்பிப்பாங்க போல. இருந்தாலும் நம்ம வந்து என்னன்னா அம்மா கிட்ட இவ்வளவு சமையல் வேணாம், ஒரே ஒரு சிம்பிளா ஸ்வீட் ஒன்று செய்யுங்க அப்படின்னு. அதனால எல்லா ஸ்வீட்டும் சாப்பிடுவான்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இந்த பையன் கெட்ட பையன், 2 ஸ்வீட் தான் சாப்பிடுவேன்.
பாருங்க, அவனுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் குலாப் ஜாம் பாக்கெட்டு. அதை வாங்கிட்டு வந்தார் அப்பா செய்யலான்னு சொல்லிட்டு, அதையும் வேணாமா வச்சுடு, இன்னொரு நாளைக்கு பண்ணிக்கலாம் வச்சுடு வேணாம் அப்படி.
குலாப் ஜாமுன்னா அப்பா தான் செய்வாரு, அது ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம், அவர் தான் செய்வார் நல்லா.
ரெண்டாவது
அதனால சரின்னு சொல்லிட்டு இதுவும் வேணான்னு சொல்லிட்டானா, கஷ்டம் உங்களுக்கு வேணான்னு வேணான்ட்டான். சரி, எனக்கு தெரிஞ்சது ரொம்ப
இன்னொன்னு இது ரொம்ப பிடிக்கும். அம்மா செய்யறதுல இந்த ஸ்வீட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
கேசரினா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவான், சூடாக நல்லா சாப்பிடுவான். ஆனால் முந்திரி திராட்சை போட்டால் மட்டும் சாப்பிட எடுத்து வச்சு சாப்பிடுவோம்.
அதை நான் எடுத்து வச்சிருவேன். அது கொல கொலன்னு இருந்தா தான் சாப்பிட பிடிக்கும்.
சரி, அதையாவது வந்து சிம்பிளாக செஞ்சு கொடுத்துருவோம் அப்படின்றதுனால இப்போ கேசரி செய்ய போகிறோம்.
சிம்பிளா இல்ல, அதுதான் எனக்கு பெரிய ஸ்வீட்டே.
ஆமாம், அவனுக்கு பிடிச்சது ரொம்ப விரும்பி சாப்பிட்றதெல்லாம் நாம் செஞ்சு கொடுக்கணும்.
நல்லா சாப்பிடலாம். ஆமா, கேசரி ஆல்ரெடி அம்மா நிறைய போட்டாங்க, அதனால வீடியோலாம் காட்டாதம்மா.
அதனால வந்து கேசரி தான் செய்ய போகிறேன். ஆமாம், அதனால ஆமாம்
அதுக்கு பதிலா என்னை பத்தி ஏதாவது சுவாரஸ்யமா கொஞ்சம் ஷேர் பண்ணுனேன்.
ஆமாம், இன்னைக்கு கண்டிப்பாக இவனை பற்றி தான் இந்த வீடியோ.
வச்சிருக்கேன்டா உனக்கு நிறைய நிறைய கதை.
இவனுடைய பிறந்த நாளுக்கு இவன் மறந்துருந்தா கூட ஞாபகம் இருக்கணும்.
சரி,
ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் அவங்க வளர வளர நம்ம சந்தோஷமா இருந்தாலும் சரி, நம்ம கஷ்டப்பட்டு இருந்தாலும் சரி, அவங்களுக்கு சொல்லி சொல்லி வளர்க்கணும்.
இப்போ அந்த ஒரு ஸ்டோரி தான் ஆரம்பம்.
அந்த பழைய இவனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அவன் பிறந்த அன்னிலேருந்து என்ன நடந்தது அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
சில சுவாரஸ்யமான கண்ணோட்டங்களுடன் அடுத்த எபிசோடில் தொடரும் அப்படின்னு நினைச்சிடாதீங்க, இந்த எபிசோட்லயே தொடரும்.
ஆமாம் ஆமாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுட்டு நம்ம ரவை முதல்ல சேர்த்துக்கலாம்.
அம்மா ஒரு பக்கம் செய்யட்டும், ப்ராசஸ்லாம் நமக்கு தேவையில்லை. அதனால நீங்க சொல்ல வேணாமா, நீங்க பட்டு பட்டுன்னு செய்யுங்க.
ஆமாம் ஆமாம்.
5 நிமிஷம் 10 நிமிஷத்துல எங்களுக்கு கேசரி கொடுத்தா போதும். பாத்தீங்களா, எனக்கு பிடிக்கணுமா, ஆனா எல்லாருக்கும் சேர்த்து எவ்வளவு செஞ்சிருக்காங்க பாருங்க. அவ என் பேரை சொல்லி நல்லா சாப்பிடுவாங்க, ஆனா பிடிக்கும்னு சொல்ல மாட்டாங்க.
ரவை வறுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் நெய் சேர்த்துக்க போகிறேன்.
வறுத்துட்டு அதுக்கப்புறம் எடுத்து செய்யணுங்களா?
ஆமாம், கொஞ்சம் ரவை வந்து நல்லா வருந்ததுன்னா நெய்யில் சூப்பராக மணமாக நல்லாயிருக்கும்.
ம், Super super.
இப்போ இந்த ரவையை போட்டு ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு ஒரு பக்கம் வறுத்துட்டு
இதை ஒரு பக்கம் வறுத்துட்டே இருக்கட்டும்.
நிறைய விஷயம் வந்து நிறைய பசங்களுக்கு, நம்ம பசங்களுக்கு கஷ்டம் தெரியக்கூடாது, நம்ம இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் நான் மட்டும் சொல்லி சொல்லி தான் வளர்த்துருக்கேன். என் பையன் பிறந்தது எங்கன்னு பார்த்தீங்கன்னா மெட்ராஸில் சைதாப்பேட்டை ஹாஸ்பிட்டலில் தாங்க பிறந்தான்.
ஆமாம், ஜிஹெச்.
ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ஆமாம் ஒரு கல்யாணத்துக்காக 9 மாதம் தான். அப்போ 9 மாதம்லாம் டெலிவரி ஆகும்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது இல்லையா? அப்போ சின்ன வயசு, ஃபஸ்ட்டு குழந்தை தெரியாது. அதனால் நானும் அவரும் அவரோட ஃப்ரெண்டு கல்யாணத்துக்குன்னு சொல்லிட்டு சென்னையில் அப்போ வேலை செஞ்சிருந்தார். வந்துட்டு வந்துட்டு வீட்டுக்கு போவார். அப்போ அந்த கல்யாணத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரமாட்டேன். வீட்டில் எல்லாருமே திட்டினாங்க, வேணாம் 9 மாதத்துல கூட டெலிவரி ஆகிடும், பையனாக இருந்தால் 9 மாதத்துல டெலிவரி ஆகிடும், வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியும் பாருங்க, வா போயிட்டு வரலாம் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப நாளாக வெளியே எங்கேயுமே போனது இல்லைங்களா. சரி போகலாம் ஒரு ஆசையாக கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அன்றைக்கி நைட்டு ரிசப்ஷன் முடிஞ்சு முகூர்த்தம் முடிஞ்சுட்டு காலையில் வீட்டுக்கு கிளம்புறாங்க. பஸ்ஸில் ஏற நாங்கள் திருத்தணி பஸ் ஏறோம். திருத்தணி பஸ் ஏறும் போது ஏறிட்டு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் அப்போ வந்து பிராட்வே, அப்போ வந்து பேரிஸ்ன்னு சொல்லுவாங்களா, அப்போ தான் அங்கே தான் பஸ் ஸ்டாண்டு வந்து இருந்தது.
எந்த இடத்துல ஏறுனீங்க? ப்ராட்வேல.
இப்போல்லாம் தான் கோயம்பேடு அதெல்லாம் வந்தது. அப்போ வந்து பிராட்வேன்னுவாங்க, பேரிஸ்ன்னுவாங்க. அங்கே தான் பஸ் ஏறிட்டு அதுவும் வந்து எங்கள் வீட்டுக்காரோட மாமனாருக்கு ஃப்ரெண்டு கண்டக்டர் டிரைவர் அந்த பஸ்ஸில் வந்து கவர்மெண்ட் பஸ்ஸு, அந்த பஸ்ஸில் தான் நாங்கள் வந்தோம்.
ம்.
ஒரு 5 நிமிஷம் தான் இருக்கோம். நாங்கள் பஸ் ஏறி ட்ராவல் பண்ணுறோம். பண்ணும்போது எனக்கு வந்து வயிறு வலி எடுத்துக்கிச்சு, இடுப்பு வலி, முடியல என்னால் ஒன்றுமே முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறேன்.
ம்.
உட்காடுறேன், நிற்கிறேன், எழுந்துக்கிற முடியவே இல்லை. எதிர் சைடில் நாங்கள் 2 பேர் சீட்டில் உட்காந்துருந்தோம். எங்கள் எதிர்க்கு வந்து ஒரு பாட்டி, வயசான பாட்டி உட்காந்துருந்தாங்க. அவங்க பார்த்துட்டு, என்னம்மா இந்த மாதம் டெலிவரி மாதமா, எனக்கு தெரியல பாட்டி, 9வது மாதம் தான் அப்படின்னு சொன்னேன். இப்போ 9 மாதத்துல கூட பையனாக இருந்தால் டெலிவரி ஆகும்னு சொல்லிட்டு என்னுடைய உச்சி வந்து இவங்க தொட்டு பார்த்தாங்க. அப்போ தான் தெரியும் இந்த உச்சிலாம் தொட்டு பார்த்தா இந்த மாதிரிலாம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. நடு உச்சி வந்து அவங்க தொட்ட உடனே இவ்வளோ அகலத்துக்கு வந்து பள்ளமாக இருந்ததாம். பள்ளமாக இருந்ததுன்னா உடனே டெலிவரி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி உடனே சொல்லி,
என்னென்ன ட்ரிக்ஸ் வச்சிருக்காங்க பாரு அந்த பாட்டிங்க.
வா பிரியா அப்புவோட பிறந்ததை பற்றி தான் சொல்லிட்டு வரலாம், அங்கே நின்று பிரியா கேட்டுனுக்குது.
சொல்லு. அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் அந்த பாட்டி இருந்துக்கிட்டே இதுக்கு மேலே வந்து இவர் என்ன சொன்னார், இல்லை பாட்டி நாங்கள் வந்து திருவள்ளூர் வரைக்கும் போயிடுறாங்க பக்கம், அங்கே இருக்கிற ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டா வீட்டிலேருந்து வரவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொன்னார்.
ம்.
ஆனால் அந்த பாட்டி சொல்லிட்டாங்க, இன்னும் ஒரு அரை மணி நேரம் மேலே தாண்டாதுப்பா, வேணாம், ரொம்ப பள்ளம் விழுந்துருச்சு, நீங்கள் இங்கேயே வந்து பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு எங்கன்னா போங்க அப்படின்னு அந்த பாட்டி சொல்கிறதுக்குள்ள அந்த கண்டக்டர் வந்து இவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சு பாருங்க, கடவுள் மாதிரி அங்கே தெரிஞ்சவங்க ஒருத்தர் வந்திருக்கிறாங்க. அவர் இருந்துக்கிட்டே போகிற வழியில தான் சைதாப்பேட்டை ஹாஸ்பிட்டலு, அங்கே வந்து நான் உங்களை இறக்கி விட்டுறேன், நீங்கள் ஆட்டோ பிடிச்சி போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சைதாப்பேட்டையிலே எங்களை இறக்கி விட்டார். இறக்கி அவரே ஒரு ஆட்டோவும் பிடிச்சி அனுப்புனார். அந்த ஆட்டோக்காரர் அதை விட தெய்வம்னு சொல்லலாம். உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போனால் டெலிவரி ஆகாதுன்னு சொல்லிட்டு என்னை ஆட்டோவில் உட்கார வச்சுட்டு ரோடு ரோடாக வர 1/4 மணி நேரம் எங்களை ரொம்ப ஸ்பீடாக சுற்ற வச்சார். நான்
இன்னும் படத்துல சொல்ற மாதிரி ஆட்டோல போனா பிரசவம் ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம், ஏன்னா எனக்கு தெரியும் அது எப்படின்னு சொல்லிட்டு. ஊரில் வந்து டெலிவரி ஆனால் டிராக்டரில் தான், அப்போ வந்து டிராக்டர் தானே, கார் அந்த மாதிரி வசதியெல்லாம் எங்கள் ஊரில் இல்லை. நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன். டிராக்டரில் உட்கார வச்சிருந்தா அப்படியே தட தடான்னு மேடு பள்ளம்லாம் ஏற்றின்னு போவாங்க. நிறைய பேருக்கு அந்த மாதிரி போகும்போது வழியிலேயே டெலிவரி ஆகிட வீட்டுக்கு கூட்டின்னு வந்துடுவாங்க. அந்த இது எனக்கு ஞாபகம் வந்தது. ஓ, அதனால தான் இவர் கூட்டின்னு போவார் அப்படின்னு சொல்லிட்டு.
ஐயோ, ஒரு வேளை ரோடு சுத்தலாம் இருந்தா நீ பாட்டுன்னு இப்படியா ஒண்ணு நினைச்சுக்கிட்டு நம்ம நல்லதுக்கு பண்றாரு ஆட்டோக்காரன்னா.
அப்புறம் கூட்டிட்டு போயிட்டு சைதாப்பேட்டை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டாருங்க. சேர்த்துட்டு 1 மணி நேரம். ஆனால் நல்ல நர்ஸுங்க, நல்ல டாக்டர், அவங்களெல்லாம் ரொம்ப பாராட்டணும். யாருமே இல்லை, நானும் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் தான் போயிருந்தோம். தனி ஒரு ரூமில் விட்டுட்டு உங்களுடைய வலியெல்லாம் நீங்கள் கஷ்டத்தெல்லாம் நீங்கள் அங்கேயே பண்ணி, இவர் பயப்படுறாரு வந்து வந்து. அந்த எனக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்த டாக்டர் பார்த்தீங்கன்னா குஷ்பு மாதிரியே இருப்பாங்க. அப்போ தான் அந்த குஷ்புன்னா எனக்கு என்னன்னு தெரியும், ஏற்கனவே படம் பார்த்துருக்குறேன்.
ஆ. ஆ.
அப்படியே இருந்தாங்க. அந்த ஹைட்டு வெயிட்டு கலரெல்லாம் ரொம்ப தங்கமாக அப்படி பேசினாங்க. சார் நீங்கள் வெளியே போயிடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், உங்கள் ஒய்ஃபுக்கு எந்த பிரச்சனை வராது, நீங்கள் வெளியே போங்க, அழாதீங்க அப்படின்னு. இவர் என்ன பண்ணார், சரி யாராவது ரிலேஷன் இருந்தால் ஒரு பெட்ஷீட், நாங்கள் சும்மா ஒரு செட்டோடு போனோம் இல்லைங்களா கல்யாணத்துக்கு, எந்த துணி ஒரு பெட்ஷீட் எதுவுமே கிடையாது. சொந்தக்காரியாக இருந்தால் கூட்டின்னு வாங்க போயிட்டு, இல்லைன்னா துணி கிணி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி, இங்கே வேணாம், நீங்கள் இருந்தீங்கன்னா அப்படி தான் அழுவீங்க மேடம், இன்னொரு குழந்தையா வேணாம், உடனே ஆப்ரேஷன் பண்ணிவிடுங்க, அவ கத்துறது என்னால் முடியல
ஆ. அப்படின்னு அப்பா சொல்றாரா?
அப்படின்னு டாக்டர் கிட்ட சொல்றாங்க அப்பா.
அப்படியே பண்ணி இந்தா பாரு, இந்த எருமை வந்திருக்காது இன்னைக்கு எவ்வளோ இந்த எருமை வந்து உயிரை வாங்கினுக்குது பத்தி நம்மள.
ஆமா, அவரு கிளம்பிட்டாருங்க. போயிட்டு யாரோ சொந்தக்கார வீட்டில் போய் துணி கிணி எடுத்துன்னு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனால் எந்த சொந்தக்காரும் உதவலைங்க. வேற மதம் வேற ஆளுங்க பழகுனங்க தான் வந்து அந்த ஆபத்துல எங்களுக்கு சொட்டர், எனக்கு குழந்தை பிறக்கவே இல்லை, பிறக்க போகிற குழந்தைக்கு சொட்டர் வாங்கிக்கின்னு துணி எல்லாமே எடுத்துட்டு வந்தாங்க.
நட்பு.
அவங்களே எங்களால் வந்து மறக்கவே முடியாது. இப்போ இருந்து வீடியோ பார்த்தா கண்டிப்பாக அவங்களுக்கும் நன்றி சொல்லி ஆகணும். அப்புறம் தெரியாது, எனக்கு தெரியாது, அப்பா ஹாஸ்பிட்டல் யாருன்னே தெரியாது.
ஆனா யாரு என்னன்னே தெரியல. அப்படிதான் ஹாஸ்பிட்டல்
அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா, இந்த விஷயத்த நான் சொல்லியே ஆகணும். ஹாஸ்பிட்டலில் எல்லாம் ஆயிடுச்சு, டெலிவரி கூட்டின்னு போயிட்டாங்க. அப்புறம் என்ன குழந்தை பிறந்து நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அவங்களே காப்பி வேணும் வந்து சில்லுன்னு ஆற்றி படுக்கும் போதே எனக்கு கொடுத்து எல்லாம் பார்த்துட்டாங்க. எல்லாம் தைரியமாக இருந்தாங்க. நான் நல்லா முழிச்சுன்னு தான் இருந்தேன். எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை, சாதாரண டெலிவரி தானே, அதனால மயக்க ஊசி அதெல்லாம் இல்லை. எடுத்துன்னு வந்து பெட்டில் போட்ட உடனே அங்கே இருக்கிற பக்கத்துலங்களாம் என்னை அப்படியே பயம் வச்சுட்டாங்க.
என்னன்னு
பையனாக பிறந்தா தூக்கின்னு போயிடுவாங்க, பொண்ணா
ஐயோ, என்னடா இது புது பொருளை ஆகுது.
அந்த மாதிரி எனக்கு வந்து பயம் வச்சுட்டாங்க. எனக்கு 3 நாள் அங்கே இருந்தாங்களா, அந்த 3 நாளும் வந்து ஒரு நிமிஷம் பாத்ரூம் போகிறது வரத்துக்குள்ளவே எனக்கு பயம் ஆகிடும். குழந்தையம்மா நல்லா பார்த்துக்குவாங்க, காலு கை மூக்கு எல்லாம் எப்படி இருக்கு போகும்போது பக்கத்துலேயே பாத்ரூம் அந்த இதுக்குள்ளே ஓடி போய் வந்துடுவேன். அப்படிலாம் இவனை கஷ்டப்பட்டு 3 நாள் அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்து
அதனாலதான் எனக்கு தெரிஞ்சு அவளை யாரோ மாத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன். நீ ஏதோ வேற வீட்டு பையன் தான்.
அப்படி மாத்திருந்தா சட்டப்படி நியாயப்படி தர்மப்படி ஆம்பளை குழந்தை மாத்தி பொம்பளை குழந்தை வச்சுக்கலாம், ஆம்பளை மாத்தி ஆம்பளை பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம், அதுதானே கரெக்ட்.
குட்டியா தான் இருந்தானா?
லூசு.
1.75 கிலோ. அது எதுக்காக அந்த மாதிரி ஆச்சுன்னா, இவன் வயிற்றுல இருக்கும்போது எனக்கு 4 மாசத்துல அம்மை போட்டுச்சுங்க.
ஆ, குட்டியா இருந்தான்.
அம்மை போட்டு சாப்பாடே கிடையாது 3-4 மாதம், வெறும் இளநீ தான். அப்போ வந்து இந்த ஒட்டுக்குடல் பட்டு போச்சு. அந்த மாதிரி சாப்பாடு இல்லாமல் எதுவுமே இல்லாமல் அம்மை போட்டதுனால இவனுக்கு குழந்தை இருக்கிறானே இல்லைன்னே வயிற்றுல தெரியல, அந்த மாதிரி தான் வயிறு இருந்தது. 1.75 கிலோ அவன் பிறந்ததே வந்து.
சரி.
எலிக்குட்டி மாதிரி இருப்பானா?
அப்புறம் எடுத்துன்னு வந்து எப்படியோ வளர்த்தோம் ஆச்சு. ஆனால் பாருங்க, 6 மாசத்துலேருந்து சந்து மாந்தன்னு சொல்லுவாங்களே, இப்போல்லாம் இருக்கா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல.
இப்ப பாருங்க.
அந்த மாதிரி யாரும் சொல்லி கூட கேள்விப்படல.
இல்ல பேர் மாறி இருக்கலாமா?
இப்போல்லாம் மாறி இருக்கலாம்.
இப்ப
அப்போ வந்து சந்து மாந்தன்னு சொல்லுவாங்க. என் வயசுல இருக்கிறவங்களுக்கு பாட்டி எங்கெல்லாம் பார்த்தா தெரியும். அது 6 மாசத்துலேருந்து 6வது மாதம், 8ஆம் மாதம், 10ஆம் மாதம், இந்த 3 மாதம் தொடர்ந்து வந்து ஒன்றுமே இருக்காது.
ஆடாது.
குழந்தைக்கு வந்து ஒன்றுமே இருக்காது.
ஓ! ஒல்லியா இருந்தனா?
குழந்தையா?
பேதி ஆயினே இருக்கும் அப்படியே தொடர்ந்து.
ம்.
நைட்டெல்லாம் வந்து அழுதுகினே இருப்பானா. காலையில் எங்கள் அப்பா எங்கள் அம்மா என்ன கூப்பிட்டு தூக்கின்னு போங்க தூக்கின்னு போங்கன்னுவாங்க. ஒவ்வொரு ஊராக அந்த காய் கட்டுவாங்க, அப்புறம் வந்து தாயத்து போடுவாங்க, கயிறு
தாய்த்து.
ம்.
கட்டுவாங்க. இதெல்லாம் வந்து நிறைய அவனுக்கு பண்ணோம் ஆச்சுங்களா.
சரி.
10வது மாதம் ஊருக்கு போயிருந்தேன் எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு.
ம்.
போன உடனே அங்கே என்ன ஆச்சு, அதாவது பொண்ணு 10வது மாதம் பையன் 10வது மாதம் சரிக்கு சரி இருந்ததுன்னா அந்த தோஷம் வந்து உடனே பையனுக்கு தாங்கும்.
ஓ, இதெல்லாம் இருக்கா?
நான் போன இடத்துல எங்கள் பெரியம்மா வீடு வந்து 3 வீடு அவங்க வந்து ஒத்த வரக்கத்துன்னு சொல்லுவாங்களா அண்ணன் தம்பிங்க. அப்போ அந்த வீட்டில் ஒரு குழந்தைக்கு சந்து மாந்தம் இருந்தது. அது அப்படியே இவனுக்கு தாக்கிடுச்சு. அவ்வளோதாங்க. ஒரு வாரம் அங்கேருந்து சரி பண்ணி பார்த்தா பண்ணல, உயிர் போயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க எங்கள் பையனுக்கு. இப்போ எமன்கிட்ட போயிட்டு வந்தவங்க இவன்.
எவன்கிட்ட போயிட்டு வந்தவன் டைட்டில் இதே டைட்டில் வைக்கிற எவன்கிட்ட போயிட்டு வந்தவன்டா இத.
ஆனால் அதனால தான் என்னவோ தெரியாது, பிரியா கூட நான் திட்டிடுவேன், அடுத்த நிமிஷம் சமாதானம் ஆகிடும்.
தெலுங்கு பட டைட்டில் மாரி.
அதுவும் ஏதாவது கோவத்தில் பேசுகிறேன். ஆனால் என் பையன் மட்டும் ஒரே ஒரு வார்த்தை கோவமா, அதாவது திட்டுறதில்லை, ஏம்மா அப்படி பண்ணுறேன்னு கோவமாக பேசிட்டா கூட, ஆனால் அடுத்த நிமிஷம் கேளுங்களா, நான் வீட்டில் அப்படியே சும்மா உட்காந்து அழுதுன்னு இருப்பேன் நான்.
ம். ஐயய்யோ!
அது இன்னும் ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அவனை வளர்த்ததுனால வந்து நமக்கு அவ்வளோ பாசம் வச்சு அவன் மேலே
சரி புரியுது, புரியுது.
அப்ப நான் கஷ்டப்படாம நான் வளர்ந்ததுனால என் மேல உனக்கு பாசம் இல்லையாம்மா?
பாருங்க. ஆமாம், உனக்கெல்லாம் எந்த நோயுமே வரல பிரியாக்கு, எந்த இதுவுமே பாசம் இல்லைன்னா இல்லை பிரியா.
அதனால என் மேல பாசம் இல்லையாம்மா?
ரவை வந்து நல்லா வருந்துருச்சு,
பாரும்மா உன் பாச கதையினால ரவையே வறந்து போச்சு.
வருந்துருச்சு, எடுத்துக்கலாம் சார்.
கேசரிய போட்டு பட்டுன்னு செய்யுமா. அப்படியே தண்ணி ஊத்தி பேசாம கொதிக்க வச்சிருமா.
ஆமாம்,
அப்படியே பண்றாங்க.
ம்.
ரவையிலே தண்ணி ஊத்திட்டு
அப்பா கதை கதையா கேட்டு நம்ம ரொம்ப சென்டிமென்ட்டா போறாங்க.
இன்னும் பாதி தான் நிக்குது கதை. அப்புறம் ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல வந்து இவனுக்கு மூச்சு
பாதியிலே இருக்கட்டும்.
இல்லை அவனை வளர்த்ததுக்கே பாருங்க 2 வருஷம் 2.5 வருஷம் சொல்லுங்க சொல்லு, இப்பதான் வரேன்.
பயிற்சியா இல்லையா? அம்மா இது சொல்லவே இல்லையே.
லைனா சொல்லலாம். ஆனா அடுத்த வீடியோல சொல்லலாம். ஒரே வீடியோல சொல்லிடாத.
2 வருஷம் வளர்த்ததுக்கே வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டான். ஆனால் பிரியா இருக்கு பாருங்களேன், எனக்கு எந்த கஷ்டமே கொடுத்தது கிடையாது.
நான் யாருக்குமே கொடுக்க மாட்டேன்.
ஆனால் 3.5 கிலோ அங்கே பிரியா பிறக்கும் போது, ஆமாம், அதுவும் ஒரு 15 நிமிஷம் கூட கிடையாது எனக்கு வலி.
இத்தனைக்கும் நான் வீட்லயே பிறந்தேன் பாத்துக்கோங்க, நோ ஹாஸ்பிட்டல். பாருங்க,
12 மணிக்கு வந்து கரெக்டாக 12:15க்கு பிரியா பிறந்துருச்சா.
அப்பயே
நான் ஒரு பதிவு பண்றேன். இதுல இருந்து என்ன தெரியுது, நான் அம்மா வந்து எப்பவுமே கஷ்டப்படுத்த கூடாதுன்னு உயிர் ஆகும் போதே நான் வந்து ஃபிக்ஸ் ஆயிட்டேன்.
ஆமாம்,
ஆனா எங்க அண்ணா
ஆனால் அது எல்லாருக்குமே தெரியுமே.
சைக்கிள் கேப்ல மேடம் கஷ்டப்படுத்துறது இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு கோல் போடுறது.
ஆனால் பொண்ணுங்க வந்து கஷ்டப்படுத்த மாட்டாங்கன்னு தான் எல்லாருக்குமே தெரியல பிரியா.
அட பாவிங்களா, எல்லாம் இதுல மட்டும் ஒண்ணு சேர்ந்துடுறீங்க எல்லாருமே.
ஆனால் பையனுங்க தான் பிரியா, எப்படி வளர்த்தாலும் அவங்க வந்து நம்ம கஷ்டப்படுற மாதிரி தான் நடந்துக்குவாங்களே.
பாத்தீங்களா?
அது உண்மை.
நல்லதுலயே காலம் இல்ல.
அது அப்படி இல்லைங்க. அம்மா பொண்ணு வந்து ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி அப்படியே திட்டிக்கிறது எல்லாம் கேஷுவலா போயிடும்.
ம், தண்ணி கொடுப்பா, தண்ணி கொடு.
பசங்க திட்டும் போது பாசம் அதிகமா வைக்கிறதுனால அது தாங்க முடிய மாட்டேங்குது. வேற ஒண்ணும் இல்லை.
சரி விடுங்க, ஃப்ரீயா விடுங்க. அம்மா இதுதான் டைட்டில் வைக்கிறோம். எமன் கிட்ட போயிட்டு வந்தான் பாடுறான் அவன் அப்படின்னு.
தண்ணி
ஏய் நிஜமாவே அப்படிதான்ப்பா போயிட்டு வந்த நீ.
இரு, இன்னும் நிறைய சொல்றேன். ஏன்னா அப்ப கிராமத்துல வளர்த்தவங்களாம் எப்படி வளர்த்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும்ல. இப்பதான் வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்னு போறோம். அப்ப வந்து எப்படி வளர்த்தேன்னு பாருங்க என் பையன். ரொம்ப நாள் இல்லை, 30 வருஷத்துக்கு முன்னே நான் இந்த கதை இவ்வளோ சொல்றேன். நான் அந்த 10வது மாசம் பஸ்ல இது போயிடுச்சு, நீங்க வீட்டுக்கு தூக்கின்னு போயிடுங்க அப்படின்ட்டாங்களா. ஒரு இடத்துல வந்து இறங்கி தான் இன்னொரு பஸ் ஏறணும் நாங்கள் இன்னொரு ஊர்ல. அப்போ வந்து உக்காந்து ஒரே அழுதுனுக்கிற பையன் இறந்துட்டான்னு சொல்லிட்டு.
ஐயோ
ஆமா.
அப்பவும் வந்து அவர் இருந்துக்கின்னு அவ்வளோதான் நம்ம ஊருக்கு தூக்கின்னு போயிடலாம்.
பாவிங்களா,
நான் வந்து இல்லை, என் பையனுக்கு உயிர் இருக்குது. அங்கே வந்து பார்க்குறவங்களாம் சொல்கிறாங்க, இல்லைங்க குழந்தைக்கு உயிர் இல்லை, ஹாஸ்பிட்டலுக்குலாம் வேணாம், நீங்கள் வீட்டுக்கு தூக்கின்னு போயிடுங்க, வீட்டுக்கு தூக்கின்னு போயிடுங்க.
மொத்த பேரை செஞ்சு எனக்கு
சங்கு விட்டுருக்காங்க அப்படின்னு.
இடம் பிடிக்க வச்சிருக்காங்க.
ஆமாம், நான் வந்து சரி அங்கேருந்து வந்து ஒரு 6 கிலோமீட்டர் தான் அரக்கோணம், இல்லை ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டரை பார்த்து தான் நம்ம வீட்டுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு போனோம்.
நல்ல வேலை பச்சி சொல்லிச்சு போல இருக்கு.
ஆனால் இவனை காப்பாத்துனங்களே நிறைய பேருங்க. அந்த டாக்டரும் பாருங்க, இன்னொரு 10 நிமிஷம் லேட்டாக வந்திருந்தா கூட குழந்தை நாடி வந்து ஃபுல்லாகவே போயிடுச்சு அப்படின்னு குளுக்கோஸ் போட்டு என்னென்னவோ இன்ஜெக்ஷன் போட்டு அந்த நாடி வர வைக்கிறதுக்கே 2-3 மணி நேரம் ஆச்சுங்க.
So sad.
12, 10 மாதம், 12 மாதம், 1.5 வருஷம், இப்படி 2.5 வயசு வரைக்கும் அவனுக்கு சந்து மாந்தம் வந்துனே இருந்ததுங்க. அது எந்த நேரத்தில் பிறந்தா என்னன்னே தெரியல எனக்கு.
So sad.
அப்படி ஒரு கஷ்டம் இவனை பெற்று வளர்த்தது. நான் உண்மையிலேயே சொல்றேன்.
அப்புறம் சாக்கடையில எல்லாம் விழுந்தான். கப்சி கப்சி.
சோத்துலேயே அடி வாங்கிட்டு சாக்கடையிலே அடி வாங்கிட்டு.
அப்புறம் நாங்கள் வந்து பாருங்க, இப்போ வந்து ஒரு ஊசிக்கே வந்து 10,000, 15,000, 6,000 என்னென்ன சொல்கிறேன்.
ஆமா.
ஆனால் எனக்கு அதை பற்றியே தெரியாது, போகிறதுனால நமக்கு அதை பற்றி தெரியாது. வெறும் இந்த பால்வாடியில் இருக்கிற ஊசி, தடுப்பூசி மட்டும் தான் நான் எனக்கு முழாமல் இருக்கும்போது போட்டேன். அப்புறம் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நான் அங்கே தான் போட்டேன். அப்புறம் இந்த உட்வர்ஸ் கிரே பாட்டில்னு சொல்லுவாங்க, உட்வர்ஸ்ன்னு விளம்பரம்லாம் வரப்போ, ஆனால் இப்போ அதெல்லாம் இருக்குதானே தெரில. அதை தான் வயிறு வலி குழந்தை அழுதா கொடுப்போம். அப்புறம் வேப்ப இலையும் சுக்கு சீரகம் அரைச்சி அதனுடைய வடிகட்டி அந்த சாறு வந்து குடிக்க வச்சு தான் தலைக்கு ஊற்றுவோம். இப்படி தான் வளர்த்துமே தவிர இந்த ஹார்லிக்ஸு பூஸ்ட்டு இது அந்த மாதிரிலாம் பண்ணதே இல்லை. அப்புறம் ஒன்றே ஒன்று நான் வீட்டிலேயே ரெடி பண்ணது பெரியங்க ஒரு பெங்களூர்லேருந்து வாங்கின்னு வந்து, அங்கே வந்து நான் அடிக்கடிக்கு பெங்களூர் போவேன் சொந்தக்காரர் இருக்கிறதுனால. பெருங்கவுருன்னு சொல்லுவாங்க, குட்டி குட்டி குட்டியாக இருக்கும். அந்த கேவுரு அவ்வளோ சத்து குழந்தைங்களுக்கு. அதை வாங்கிட்டு வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி காய வச்சு அரைச்சி அதை வந்து கரைச்சி துணியில் போட்டு வடிகட்டி அந்த தண்ணியை எடுத்து லைட்டாக கொஞ்சம் உப்பு
அம்மா அதெல்லாம் ரெசிபியா நீ ஷேர் பண்ணல, இப்ப ஏம்மா எக்ஸ்பிளைன் பண்ற?
என்னென்ன சொல்றாங்க பாருங்க.
சர்க்கரை போட்டு அதை தான் வந்து கூழ் மாதிரி செஞ்சு சாப்பிட வச்ச குழந்தைல. அதுக்கப்புறம் இவங்க சாப்பிட ஆரம்பித்தாங்க. நான் ஊட்டினதே கிடையாதுங்க சாப்பாடு. தரையை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு, சிமெண்ட்டுக்கார தான் எங்கள் வீடு, அம்மா வீடு, நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு சாப்பாடு போட்டு வச்சுடுவேன்.
தரையில இல்ல தட்டுல.
தட்டில் தான், தரையில் இல்லை.
நீ தரையை தொடச்சிட்டு சொல்ற.
ஏன்னா கீழே விழுந்துட்டா கூட குழந்தைங்க தெரியாமல் சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு நல்லா நீட்டாக தண்ணி தொடச்சி வச்சுட்டு அவங்களே சாப்பிட்டுக்குவாங்க. ரெண்டு பேருமே எனக்கும் கஷ்டம் கொடுக்கல. கஷ்டம்னா இவன் கஷ்டம் கொடுத்தா ஹாஸ்பிட்டல் வளர்த்ததான் வந்து ரொம்ப செலவு பண்ணி அதெல்லாம் வந்து லட்சக்கணக்கில் பண்ணிடலாம் எதுவுமே பண்ணல. அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களே சாப்பிட ஆரம்பித்தாங்க, சாப்பிட்டுக்கினாங்க. பால்வாடிக்கு தான் போனாங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தாங்க. அந்த அளவுக்கு வந்து எந்த அளவுக்கும் அப்போ வந்து எங்களுக்கும் வந்து அந்த அளவுக்கு வசதியெல்லாம் கிடையாது. எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வேலை செஞ்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் முன்னேற்றம்.
இவ்வளோ சம்பவங்கள் நடந்திருக்கு.
ஆமாம்,
அது அறியாத குழந்தையில நான் கஷ்டம் கொடுத்துருப்பேன். அறிஞ்ச குழந்தையில எந்த கஷ்டம் கொடுக்கல, அது வரைக்கும் சந்தோஷப்பட்டுக்கோங்க.
ஆனா சொல்லிட்டே போலாம், அவ்வளோ ஸ்டோரிங்க எங்க வாழ்க்கையில எல்லாம். வார்த்தை இல்லை. இனிமேல் எபிசோடு ஒன்று இன்னைக்கு
மா மீதியெல்லாம் சொல்லு.
போதும் போதும்,
வெள்ளிக்கிழமையா,
அப்புறம் தான் அடுத்த
பெரிய வீடியோ ஆகி போச்சு.
அடுத்த வெள்ளிக்கிழமை இன்னொரு ஸ்டோரி
எபிசோட்ல.
கடைசி வரைக்கும் இந்த
வந்துடும்.
எங்களால எங்க அம்மா வந்து அடியெல்லாம் வாங்கியிருக்காங்க, அதெல்லாம் அடுத்த எபிசோட்ல சொல்லுவாங்க.
இந்நேரத்துக்கு இந்த கேசரியே முடிஞ்சிருக்கும். இதெல்லாம் ஒரு ஒரு எபிசோடா கொஞ்சம் கொடுத்தா கூட அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகும். நீ மட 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 பட்டாசு அடிக்கிற மாதிரி வச்சுட்டா
இல்ல இல்ல, நீங்கெல்லாம் வந்து ஏதோ கஷ்டப்படாம வளர்த்து பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு பெரியவங்களை வந்து இப்பெல்லாம் வந்து அவ்வளோ இதுவா நினைக்கிறாங்கல்ல பசங்க, அதுக்காக சொல்றேன். எப்படிலாம் கஷ்டப்பட்டு நம்ம எப்படிலாம் வளர்த்துருப்போம்.
இல்ல, அப்பப்ப சொல்லி காட்டுறது கரெக்ட் தான். அதுதான் சொல்லி காட்டிட்டே இருந்தா நான் என்ன பண்றது?
தண்ணி வந்து நல்லா காஞ்சிருச்சு. என் பையனுக்கு வந்து பாருங்க, கேசரி வந்து ரொம்ப கொல கொலான்னு இருக்கணும், கெட்டியா இருக்கக்கூடாது.
ஆனா இவ்வளவு கலரா இருக்கக்கூடாது.
தண்ணியா இருக்கணும்.
கலர் பவுடர் போட்டு நான் ஐயோ
நிறைய போட்டீங்க.
இல்ல அம்மா ஆரஞ்சு கலர் போடாம ரெட் கலர் போட்டாங்க.
இல்லடா, ரெட் கலர் போட்டேன், மாற்றி போட்டேன்.
சரி, ரெட்டு தான் இன்னைக்கு.
சரி. பிரியா வந்து நான் எப்பவுமே எங்கள் அம்மான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு வந்து அந்த அளவுக்கு கஷ்டத்தையே கொடுத்தது இல்லைங்க. அதே மாதிரி பிரியா பிறந்ததுலேருந்தே பிரியாதே ஒரு ஸ்டோரி இருக்குது, நான் சொல்கிறேன்.
நான் வந்து ஒரு லக்கி.
ஆமாம், அது பிறந்து
ஐயோ
அது பிறந்த நாளைக்கு வச்சுக்கோங்க எபிசோடெல்லாம். ஏன் பிறந்த நாளைக்கு அவங்க கோல் போடுவாங்க.
ஏய், என் பிறந்தநாளுக்கு இன்னும் எவ்வளவு மாசம் இருக்கு தெரியுமா?
சேம் சைடு கோல் பண்ணக்கூடாது. ஏதோ சோலோ பர்ஃபார்மன்ஸ் போய்கிட்டு இருக்கா, என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மா அடுத்த பர்த்டேக்கு வச்சுக்கணும் அதெல்லாம்.
ஆமாம், எங்கள் பிரியா பிறந்ததுக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு பிரியா பிறந்த நாளுக்கு சொல்கிறேன் நான்.
அதை பத்தில எதுவும் சொல்லாதம்மா. மா எதுவும் சொல்லாதம்மா, எதுவும் சொல்லாம, எதுவும் சொல்லாதம்மா. ஒரே கோல்ல ரெண்டு விடு.
எல்லாருமே வந்து பொதுவாக அப்படியே பிறந்ததுலேருந்தே
நீ இப்பவே என்னை பத்தி சொல்ல, நான் அதே தான் புகழ்ந்து பேசிக்கிறேன் வந்ததுலேருந்து. கஷ்டம்
வசதியாகவும்
ஏய் இப்பதானே
கொடுக்கல, கஷ்டம் கொடுக்கலன்னு.
இருக்கிறதில்ல. நாமெல்லாம் வந்து சாதாரணமாக குடும்பத்தில் தான் வளர்ந்தோம். ஆனால் நல்லா நட்டு அப்பாலாம் நிறையா விவசாயம் பண்ணார், அதெல்லாம் இருந்தது ஒரு காலத்தில். அதெல்லாம் நாங்கள் இருக்கும்போதே கொஞ்சம் வளர வளர எங்களை விட்டு எல்லாமே போயிடுச்சு.
சரி, அதெல்லாம் விடுங்க, முடிந்தது முடிந்ததே.
ஆமாம்,
இனிமேல் என்ன வருதோ அதை பார்த்துட்டு போயிடலாம். இப்போதைக்கு என்ன வேணும்? கேசரி வேணும்.
கேசரி வேணும்.
சாப்பிட்டோமா, இனிப்பு தின்னோமா, இந்த நாளை முடிச்சோமா.
அவன் சாப்பிடல, நானும் கொஞ்சம் சாப்பிடலான்னு ஆர்வத்தோட காத்துட்டு இருக்கேன்.
நான் தான் சொன்னேனே கேசரி எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனா என் பேரை சொல்லிட்டு
இப்போ கூட பாருங்க, ஊருக்கெல்லாம் போனால் எங்கள் பெரியம்மா எல்லாரும் ஐயோ அப்போவே இவன், நாங்கள் சின்ன குழந்தைல எங்கள் அப்பா வந்து அப்பு அப்புன்னு தான் கூப்பிடுவார். அப்போ இப்படி இருந்தாங்க.
அப்ப தாத்தா வச்ச பேரா அது?
இப்போ இந்த இதில் வந்து இவனுடைய ஃபோட்டோ ஒன்று, பழைய ஃபோட்டோ ஒன்று வச்சு,
மா தாத்தா வச்ச பேராமா அப்பு?
வேணாம்,
நான் வைக்கிறேன்.
ஆமாம், அப்புன்னு வச்சது தாத்தா தான்.
எங்க ரிலேஷன்ல யாருக்குமே இவன் பேரே தெரியாதுங்க.
ஆமாம், அப்பு தான் தெரியும்.
அப்புன்னு தான் பேரே தெரியும். ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் தான் பிரதாப்னு அவன் ஒரிஜினல் பேரை கூப்பிடுவாங்க.
அவனுடைய
அப்பு சொப்பு கப்பு அப்படின்னு சொல்லாங்க.
அதுதான் நாங்க சொல்லுவோம்.
இந்த உலகம்.
ஜாதக பேர் வந்து சிவா, சி என்ற இடத்துல வந்ததுன்னு சிவான்னு வச்சோம்.
சி இல்ல எஸ்.
இல்லை அதுதான் சிவான்னு வச்சுமா.
தமிழ்லையா? சரி சரி.
அது வந்து சரியா அவனை கூப்பிடவே இல்லை யாரும். அப்புறம் பிரதாப்புன்னு சொல்லிட்டு வச்சுட்டோம். இது எப்படி பிரதாப்புன்னு வந்துச்சுன்னா, நாங்கள் ஒரு 2-3 ஃபேமிலி ரொம்ப ஃப்ரெண்டாக இருப்போமா, ஒரே பேர்லேயே பசங்களுக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுங்க அவங்க வைக்கும் போது நாங்களும் அந்த எழுத்துலேயே பி என்ற எழுத்துலேயே வச்சுட்டோம் பிரதாப்புன்னு.
அப்படியாமா?
ஆமாம், அப்படிதான் வச்சது. அப்புறம் வந்து
இந்த கொடுமை எனக்கு இப்பதான் தெரியும்.
தவறு செய்த டைம்.
ராஜமாதா, ராஜமாதா.
அப்புறம் பிரியாக்கா சரி ஜாதக பேரே வைக்கல, அதுக்கு லாலி லூன்னு வந்தது அவனுக்கு.
பிரதாபன், இவனுக்கு பிரதாபன் வந்ததுனால எனக்கு பீல பிரியான்னு வந்துருச்சு.
பல குடும்பங்கள்ல அண்ணன் தங்கச்சிங்க இல்லை அண்ணன் தம்பிங்க இருந்தால் அந்த ஒரே எழுத்துல வைக்கிறது ஒரு வாடிக்கையா போயிடுச்சு.
ஆமா, இப்ப அந்த அப்ப அந்த மாதிரி வச்சு இப்ப கூட வைக்கிறாங்களா?
ஓ, இப்போ எல்லாருமே அந்த இது இருக்கிறது தான், ஒரே மாதிரி ஆரம்பிக்கிறது. ஆனா எல்லாருக்கும் அந்த ஆசை இருக்காது.
அதனால எனக்கு பிரியான்னு வச்சுட்டாங்களா? ஐயோ.
அப்பவே வச்சுக்கிறேன் பாரு. நான் வந்து அதுல 2 டம்ளர் சர்க்கரை போட்டுக்கிறேன். இப்போ வீடியோக்காக தான் அளவு ஸ்பூனு எல்லாம் பண்றோம்.
தாளிச்சு இதுலயே கொட்டுமா?
நம்ம முந்திரி தாளிச்சுக்கலாம்.
கண்டிப்பா வேணுமா? ஆனா போட்டாதான் நல்லா இருக்கு. அந்த நெய்யோட சேர்த்து சாப்பிடும்போது.
மா திராட்சை வேணாமா, வெறும் முந்திரி மட்டும் போட்டுக்கலாமா?
ம் சரி.
கிட்டத்தட்ட எல்லாம் ரெடி. முந்திரி வந்து வதக்கி கேசரியில போட்டா சூப்பர் ஆயிடும்.
இன்னைக்கு தான் பிறந்த நாள் அதுவும். ஏன்னா இது வந்து ஒரு பதிவு மாதிரி பண்ணி வச்சுக்கிறேன். இவன் மறந்துட்டா கூட நீங்கெல்லாம் நம்ம வீடியோ பார்க்குறவங்களா சொல்லுவீங்கல்ல.
அவங்களும் எனக்கு சொல்லிட்டு
இல்ல இவன் பேரன் பேத்தி எல்லாம் கூட
நான் ஒரு நாள் வீடியோவில் இல்லைன்னா கூட அம்மா எங்கப்பா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாம் அவனை கேட்கணும். அதுக்காக காலம்.
இல்ல, இவங்களோட பேரன் பேத்தி எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்கல்ல.
ஆமாம், பிறந்த நாளைக்கு நீ பிறந்து வளர்ந்ததெல்லாம் சொல்லிட்டு.
இல்ல கொஞ்சம் தான்
நல்ல
ஆனால் ஆமாம், இப்போ கூட நாங்கள் ஜாதகம் பார்த்தோமா, அவன் எங்கே பிறந்தான் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு கேட்பாங்க.
சொல்லியிருக்கிறாங்க.
பிறந்த இடத்த வச்சு தான் ஜாதகமே கணிப்பாங்க. அது வந்து அவன் சென்னையில் தான் பிறந்தான் அப்படின்னு சொன்னால் அது சுற்றி சைதா எத்தனை முறை
சென்னையில எந்த ஊர்லமா?
சைதாப்பேட்டை வடகரி, சைதாப்பேட்டை
கூவி கூவி சொல்லினுக்கிறேன் நான்.
இல்ல மறந்து போச்சுமா.
வடகரி
இருந்தது பூந்தமல்லின்னு தெரியும்.
அவனுக்கு பர்த் சர்டிஃபிகேட் கூட நாங்கள் அங்கே தான் போயிட்டு வாங்கிட்டு வந்தோம்.
ஆமா மறந்து.
கேச போடுறாங்க.
முந்திரி வந்து நல்லா வந்துருச்சு, நெய் முந்திரி சேர்த்து.
இங்கே பாருங்கோ,
ஐயோ, இது நெய் கேசரியா?
பிரியா, நீ கேட்பல பெங்களூர்ல வந்து எனக்கு கேசரி வாங்கி கொடுங்க.
மின்னு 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 நெய் மின்னுதப்பா.
இப்படி இருந்தால் தான் அது வந்து ஷைனிங்காக
ஆ,
ஓகே.
கெட்டியாகாமல் இருக்கும். நெய் அதிகமாக இருந்தால் தான். நெய் பத்தலைன்னு வச்சுக்க சீக்கிரமாக கல் மாதிரி ஆகிடும். இதுதான் வந்து கல்யாண வீட்டு கேசரியும். இந்த பெங்களூரில் நீ சொல்லு பாரு, எப்பவுமே அப்படியே ஷைனிங்காக இருக்கும், வழ வழன்னு அந்த மாதிரி.
கெட்டியாக்கிட்டே இருக்கிறாங்க அம்மா.
ஆமாம், இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணேன்.
சரிம்மா, என்னோட ஸ்டோரி கொஞ்சம் ஓரளவுக்கு சொல்லிட்டீங்க. இதில் கரணம் தப்புனா மரணங்கிற மாதிரி தான்.
ஆமாம்.
நான் ரோட்டில் போகிற 4 பேர் சொல்லி பேச்சு கேட்டு சுடுகாட்டில் இடம் போட்டு வச்சிருந்தீங்கன்னா கொடுமையாக இருக்கும் நிலமை.
ஐயோ, நான் தான் போவே இல்லையே.
ஏதோ உன் மனசுக்குள்ள ஏதோ ஒரு பச்சி சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போ, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போ.
அம்மா அங்கேயே ஒருத்தவங்க தானம்மா சொன்னாங்க பையனை கூட்டு போய் பாத்துக்கோங்கன்னு, ஒரு பாட்டி
பார்த்துக்கோன்னு சொன்னாங்க. நான் சொன்ன முடியாது, என் பையனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிடலாம் அப்படின்னு.
ஆனால் பாருங்க, என்ன எதுனே தெரியாம ஜோசிக்கார்
ஏன்னா ஒரு அம்மாவுக்கு தான் தெரியும் நம்ம குழந்தை எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு. எதுவுமே இல்லாமல் அடுத்தவங்களை பேசி கூட்டின்னு போய் நான் ஊருக்கு எடுத்துன்னு போயிட்டு இருந்தா டாக்டரே சொன்னார், ஒரு 5 நிமிஷம் லேட்டாக இருந்தால் கூட அந்த நாடி வந்து இதுவாயிட்டு இருக்குன்னு.
நல்ல வேலை.
அப்படி எம்மா தர்மராஜா அப்பா பிச்சையா போட்டது தான் என் பையன்.
இல்ல போய் பேசிட்டு வந்திருக்கோம் ஏதோ டீல் போட்டு.
ஆமா,
80 பிச்சை போட்டு விட்டாரு.
அதுதான் நான் அது சொல்ல வந்ததே எதுக்குன்னா, ஆம்பளை பசங்களுக்கு நோய் வந்தால் நம்ம வந்து கேர்லெஸ்ஸாகவே, பொண்ணுங்க வந்து நம்ம என்ன சாப்பிட்டாலும் அவங்களுக்கு ஜீரணம் ஆகிடும், அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இதுவா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆம்பளை பசங்களுக்கு மட்டும் ஆமாம், இந்த கமெண்ட்ல சொல்லுவாங்க பாரு, ஆம்பளை பசங்களுக்கு நோய் வந்தாவே நம்ம உடனே பார்க்கணும்.
நம்ம புதுசா இருக்க. ஓ,
சூப்பராக கேசரி வந்து பாருங்களேன், இந்த மாதிரி இருந்தால் தான் இவனுக்கு பிடிக்கும். ஸ்பூன் வச்சு அழகாக சாப்பிடுவான் அப்படின்னு.
இதுவே கெட்டி ஆயிடுச்சுமா.
நம்ம கட்டி ஆகிடும், அதனால சூடாக போட்டு கொடுத்துறேன் நான். சூடாக இருக்கு.
இதோ இது வேணாமா?
இந்த மாதிரி கொல கொலன்னு இருந்தாதான் எனக்கெல்லாம் பிடிக்கும்.
ஆமாம்,
பார்த்தீங்களா? அது அப்பதான் சூடாகிறதுக்குள்ள நல்லா சாப்பிட முடியும். எடுக்கும் போதே கல்லா எடுத்துட்டாங்கன்னா அப்புறம் நமக்கு எப்படி?
இந்த வருஷம் வந்து சிம்பிளாக பிறந்த நாள். ஆனால் சிம்பிளாக பிறந்த நாளாக இருந்தாலும் 30 வருஷத்துக்கு முன்னே அவன் பிறந்து வளர்ந்ததெல்லாம் அவனுக்கு அவனுக்கு வந்து மனசுல வந்து சொல்லியாச்சு, ஒரு பதிவு பண்ணியாச்சு.
இப்ப அதை அம்மா, என் வயசை
எனக்கும் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
பாரு பிரியா வந்து ஸ்பூன் எடு பிரியா, எனக்கும் கொஞ்சம் கொடுங்களாம்.
ஆமா, அப்புக்கு மட்டும் போட்டு கொடுத்துட்டோமா?
அப்பா என்ன பண்றாரு? அப்பா வெளியே வரல.
முந்திரியை பொறுக்கி போட்டுட்டு இருக்கோம் இங்க.
ஆமா, போட்டாலும் முந்திரியெல்லாம் எடுத்துரும்.
நமக்கு வேஸ்ட் ஆகக்கூடாது இல்லைம்மா. நீங்கள் யாராவது சாப்பிடுவீங்க பாவம். என்னம்மா முந்திரி கொஞ்சமாக போட்ட நீங்கள், பக்கம் பக்கமாக கிடக்குது அது. Okay, thank you mummy.
நான் வந்து இன்னும் என் பையனுக்கு வாழ்த்தே சொல்லலைங்க, இப்போதான் சொல்ல
இப்போது
ஏன்னா எங்க அண்ணன் 3:30 மணிக்கு தான் பிறந்தானா.
போறேன். ஆமாம், 3:25க்கு பிறந்தான் அவன் மதியம்.
25.
அதனால் வந்து நைட்டே பிறக்காத ஒரு நாள் முன்னாடியே 12 மணிக்கு காலையிலலாம் சொல்ல முடியாதுல்ல.
நன்றிம்மா.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அடுத்த வருஷத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணிவிட்டு நல்லா ஒரு பிஸ்னஸ் அது இது பண்ணி ஒரு நல்ல பெரிய ஆளாக வரணும்ப்பா.
நன்றிம்மா. ம் ம் சிறப்பாக வந்துடலாமா.
நான் கேசரி ஊட்டி விட்டேன்.
இனிப்போட முடிஞ்சிருமா அம்மா?
சூடு.
சூடா பழையது.
பழி தீர்த்துக்காத. இல்ல பகையை தீர்த்துக்காதே.
டேய், என்ன சொல்கிறேன் பாருங்களா, இவ்வளோ சொல்லி சொல்லி கூட பழி தீர்த்துக்கிறேன் நான். இதுதாங்க ஆம்பளை பசங்கன்னு நினைக்கிறேன்.
என்னங்கடா இது, விளையாட்டுக்கு சொல்றதெல்லாம் விபரீதமாகுது.
சூடு சூடு சூடு.
நல்லா இருக்கா?
Thank you எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எப்படி வாழ்த்து சொல்லுவீங்க, அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் அம்மா நன்றி சொல்லுவாங்க. பாய்.